அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி பஞ்சமி என்கின்ற யோக பஞ்சமியின் சிறப்புகள் பற்றியும், நம் வாழ்வில் இருக்கும் பஞ்சங்கள் அனைத்தும் நீங்கி யோகம் உண்டாக இந்த பஞ்சமி ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும். வாங்க, அந்த வழிபாடு என்ன அப்படின்றது இந்த பதிவுல விரிவாக தெரிஞ்சுக்கலாம். சக்தி வழிபாட்டிலே மிகவும் விசேஷமான காலம்ன்றது இந்த நவராத்திரி காலம். அதனால்தான் உலகம் எங்கும் மக்கள் அனைவரும் இந்த நவராத்திரியை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுகின்றார்கள். புரட்டாசி மாதத்தில் சரத்காலத்தில் வருகின்ற இந்த நவராத்திரி தான் சாரதா நவராத்திரி என்றே நாம் அழைக்கின்றோம். வாராகி தேவியை இந்த நவராத்திரிக்கு அதிதேவதையாகவே நாம் அழைக்கின்றோம். வாராகி தேவியை இந்த நவராத்திரியின் போது எவர் ஒருவர் முழு மனதோடு ஆராதிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் ஆனந்தத்தை மட்டுமே பெற முடியும்ன்றது ஒரு சர்வ நிச்சயமான உண்மை. ஏன்னா வாராகி தேவி வந்து காட்டு பன்னியின் தலையும் அழகிய மனித உடலின் அமைப்பும் கொண்டவள் தான் வாராகி. ஏன்னா காற்று பன்னின்றது ஒரு கூர்மையான கோபம் கொண்டது, எல்லாரும் அறிந்த உண்மை. இப்ப காற்று பன்னி எப்படி தனக்கு வேண்டிய உணவுகளை நிலத்தை தோண்டி எடுத்து உணவாக்கிக் கொள்கிறதோ அதே போல தன்னை வணங்கும் பக்தனின் வாழ்க்கையில் இருக்கும் சாபங்கள் பாவங்கள் அனைத்தும் தோன்றி எடுத்து அதை அத்தனையும் அழித்து இன்பமான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தருவதுதான் வாராகினுடைய அருள். வாராகி தேவியை பஞ்சமியில் வழிபடுபவர்களுக்கு அனைத்து விதமான அருளையும் அளிக்கக்கூடியவள் தாய். ஏன்னா தாயின்றது மழைக்கு நிகரானவள். அதனால அவளை அன்போடு வழிபடும் போது நம்முடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் பாட்டுன்னா கோபுர உச்சிக்கே சென்றுவிடும். வாராகி தேவியை நம் முழு மனதோடு வழிபடும் போது நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா பேங்க் லாக்கரில் போட்ட ஒரு பணம் போல இருக்கும் அப்படின்றது சொல்லப்படுகிறதுங்க. அது போல நம்ம வாராகியவை மனதார முழு தூய்மையான அன்போடு வழிபடும் போது நம்ம இன்பமான வாழ்க்கையே பெற முடியும்ன்றது சர்வ நிச்சயமான ஒரு உண்மை. அதனால வாராகியை மனதார வழிபடுங்கள். நம் வாழ்க்கையில் இருக்கும் பஞ்சங்கள் அனைத்தும் பஞ்சு பஞ்சாக போயிடும். இப்போ இந்த நவராத்திரி வருகின்ற பஞ்சமி வந்து யோக பஞ்சமி அப்படின்றது அழைக்கின்றோம். நம் வாழ்க்கையில பஞ்சம் நீங்கி யோகம் உண்டாக ஒரு சக்தி வாய்ந்த விளக்கை ஏற்றணுங்க. அது எவ்வாறு ஏற்றுவது, எந்த முறையில் ஏற்றினால் நமக்கு வாராகியுடைய அருள் கிடைத்து அந்த யோகம் உண்டாகும் அப்படின்றது சென்று பார்ப்போம் வாங்க. இந்த வழிபாடு தாங்க. என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, தரையை நல்லா சுத்தம் செய்து ஒரு மனை அமைத்து அதன் மேல சிவப்பு துணி போட்டு வாராகி அம்மாவை அமர்த்துங்க. இப்ப என்கிட்ட போட்டோ இல்லாத நினைக்கிறவங்க ஒரு நல்ல சுத்தம் செய்து அங்கெல்லாம் ஒரு அழகா ஒரு கோலம் போட்டு அது மேல ஒரு அகல், சுத்தமான ஒரு அகல் எடுத்து மஞ்சள் குங்குமம் வைத்து அதுல நல்லெண்ணெய் ஊத்தி திரி போட்டு பக்கத்துல ஒரு மஞ்சள் கொம்பு வைத்து கூட நீங்க வாராகி அன்னையா நினைத்து வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ போட்டோ இருக்கிறவங்க நல்லா சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து மஞ்சள் மாலைகளை செலுத்தி அம்மாவுக்கு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சிருங்க. இப்போ நெய்வேத்தியமா என்ன வைக்கலாம்னு பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு பானகம் வைங்க. அதுக்கப்புறம் பூமிக்கு அடியில் மண்ணால் விளையக்கூடிய பொருட்களை கிழங்கு வகைகளை வைங்க. இல்லை மாதுளம் பழமும் வைங்க. அப்படி இல்லைன்னா உளுந்த வடை அது மாதிரி கூட நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். இல்லை சர்க்கரை பொங்கல் அப்படி கூட வைக்கலாம். அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் நெய்வேத்தியமா வச்சிடுங்க. நம் வாழ்க்கையில பஞ்சம் நீங்கி யோகம் உண்டாக முக்கியமான ஒரு விளக்கு ஏத்தணும் அப்படின்றது சொல்லியிருந்தேன். அந்த விளக்கை எவ்வாறு ஏற்றுவது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு வழிபாடு செய்யணும், அது எந்த நேரத்துல செய்யணும்ன்றது முதல்ல தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பஞ்சமி எப்ப தொடங்கியிருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் பஞ்சமி தொடங்கி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினோரு மணி பதினெட்டு நிமிடங்கள் பஞ்சமி முடிவடைகிறது. அதனால நீங்க எப்போ இந்த வழிபாடு செய்யணும்னு பாத்தீங்கன்னா ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு இந்த வழிபாடை நீங்க செய்யறது ரொம்ப சிறப்பானது. ஒரு சிலர் கொலு வைத்திருப்பாங்க, இல்ல கலசம் வைத்திருப்பாங்க. அப்படி வைத்திருந்தா கூட பரவாயில்லைங்க, இந்த வழிபாடை தவறாம வாராகி அம்மாவுக்கு செஞ்சிடுங்க. அப்படி செய்யறதுனால நம்மளுக்கு அபரிவிதமான யோகம் உண்டாகும், பல நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இந்த நாளை பயன்படுத்தி இந்த வழிபாடு செய்யுங்க. ஏனென்றால் வாராகி தேவியை பஞ்சமி மற்றும் நவராத்திரி காலங்களில் வழிபடுவது மிக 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 விசேஷமானதுங்க. அதனால நம் வழிபடும் போது நம் வாழ்க்கையில அருள் பொய்வதில் பொய்க்காதவள் தேவி, காத்து நிற்பதில் நிகரற்ற தேவி, முன்கூட்டியே அறிவித்தவள். அதனால நமக்கு வாராகி தேவி வழிபடும் போது பல நன்மைகள் தேடி வருங்க. இப்படி நம்ம வாராகி தேவியை பத்தி நிறைய சொல்லிட்டே போலாங்க. அதனால நவராத்திரி காலமும் மற்றும் பஞ்சமியும் இணைந்து வருகின்ற இந்த நாளை தவறே விடாதீங்க. ரொம்ப அற்புதமா கிடைத்த இந்த நாளை பயன்படுத்தி இந்த ஒரு விளக்கை மட்டும் தயவு செஞ்சு ஏத்திடுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த விளக்குங்க. இந்த வழிபாடு செய்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல விதமான யோகம் உண்டாகுங்க. வாராகி தேவி வந்து நம் வாழ்க்கையில வந்து இணையற்ற ஆற்றலையும் நாணத்தையும் அருள்பவளாகவே திகழ்கின்றாள். அதனால்தான் வார வாராகி தேவி பக்தரை வாதத்தில் வெல்ல முடியாது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. தன்னுடைய எதிரிகளை கரம் கொண்டு அழிப்பவள் வாராகி தேவி. வாராகி தேவி நம் வழிபடும் போது கல்வி, செல்வம், வெற்றி போன்ற அனைத்து செல்வங்களையும் பெற முடியும். நவராத்திரி காலத்துல நம்ம வாராகி தேவி வழிபடும் போது நம் வாழ்க்கையில அனைத்து விதமான செல்வங்களும் நமக்கு தேடி வரும்ன்றது ஒரு அறிவுபூர்வமான ஒரு உண்மைங்க.
இப்போ வாராகின்று நம்ம பொதுவா சொன்னாலும் வாராகி வந்து பலவிதமான ரூபங்கள் உண்டு. ஆதி வாராகி, உன்மத்த வாராகி, பஞ்சமி, அஸ்வருடா, தண்டநாதா, தும்கர வாராகி, பிரம்மரு வாராகி, சொப்ன வாராகின்னு என பல ரூபங்கள் இருக்கிறங்க. ஆனா நம்ம வணங்குறது ஸ்ரீ வாராகி வடிவம் மட்டும்தாங்க. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு மின்சாரம் இருக்குங்க. அந்த மின்சாரம் வந்து அதுல வந்து tube light, fan, light, A C போன்ற பல விதமான ஆஹ் கரண்ட் வகைகள் இருக்கிறது. ஆனா இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? மின்சாரம் தானே. அதே மாதிரி தாங்க வாராகி தேவியிடம் பலவிதமான அவதாரங்கள் இருந்தா கூட இது எல்லாத்துக்கும் ஒரே வடிவம் வாராகி தேவி தான். பெயர்கள் மட்டும் வேறுபடுங்க, ஆனா தேவின்றது ஆற்றலும் அருளும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த நவராத்திரியில் இந்த பஞ்சமி வந்தது ரொம்ப அற்புதங்க. இப்ப இந்த பஞ்சமியில நம்ம வாழ்க்கையில் இருக்க பஞ்சம் போக்க என்ன வழிபாடு செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, இதற்கு தேவையான பொருள் என்ன, அந்த விளக்கை எவ்வாறு ஏற்றுவது அப்படின்னு பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு தட்டுல வில்வ இலை, துளசி இது ரெண்டுமே எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே ஒரு முக்கியமான விலை. இந்த இலையை ரெண்டும் எடுத்து நல்லா கசக்கி சாறு எடுத்துக்கோங்க. சாறு எடுத்து கொஞ்சோண்டு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு எடுத்து அந்த சாறும் அந்த அரிசி மாவும் கலந்து நல்ல ஒரு விளக்கு போல புடிச்சுக்கணுங்க. ஒரு விளக்கு மேல புடித்து அதுல நல்லெண்ணெய் ஊத்தி ஐந்து விதமான திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. இந்த தீபத்தை நீங்க ஏற்றதன் மூலமாக உங்க வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பஞ்சங்களும் நீங்கி யோகம் உண்டாகும். அது மட்டும் இல்லாம அந்த பஞ்ச திரி போட்டு பஞ்ச தீபங்கள் ஏற்றதுனால உங்க வாழ்க்கையில ஒரு சிறப்பான யோகம் உண்டாகுன்றது ஒரு அழுத்தமான உண்மை. இந்த தட்டுல வில்வ இலையும் துளசியும் எடுத்துக்கோங்க. ஏன்னா திங்கட்கிழமையோடு வர்றதுனால வில்வ இலையும் புரட்டாசி மாத்திரம் வரனால துளசி இலையும் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ இந்த ரெண்டு இலைகளை வைத்துட்டு இப்போ அரிசி மாவு எடுத்து இது மாதிரி விளக்கு பண்ணிக்கோங்க. விளக்கு பண்ணி இந்த விளக்கை குங்கும மஞ்சள் வைத்து அந்த நடுவுல வைத்து ஐந்து திரி போட்டு தீபம் ஏற்றலாம். குங்கும மஞ்சள் வச்சாச்சு. இப்போ ஐந்து திரி எடுத்துக்கோங்க. ஐந்து திரி எடுத்து அதுல போட்டு நல்லெண்ணெய் அதுல நெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றலாம். இப்போ பஞ்சு திரி போட்டு இப்போ நம்ம பூக்கள் கொண்டு வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ நம்ம தீபத்தை ஏற்றிடலாம். இது மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்ச விளக்குகள் ஏற்றிடுங்க. பஞ்ச விளக்கு ஏற்றிய பிறகு அம்மாவை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சு அம்மாவை வழிபடுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களும் அம்மாவிடம் சொல்லுங்க. அப்படி சொல்லி வழிபடும் போது உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பஞ்சமும் நீங்கி யோகம் உண்டாகும். இப்ப இந்த விளக்கை ஏற்றிட்ட பிறகு இந்த விளக்கு வந்து இரவு முழுவதுமே எரியட்டும். அதனால த எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இந்த இரவு முழுவதும் எரியும் போது இப்போ அம்மாவிட நீங்க உங்க பிரார்த்தனை வச்சுட்டு ஒரு சின்ன மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. ஒரு இருபத்தி ஏழு முறை மனதார சொல்லி உங்க கஷ்டங்களை சொல்லி அம்மா விட்டு வழிபடுங்க. அந்த மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் வாராகியே நமோ நமக, ஓம் ஸ்ரீம் வாராகியே நமோ நமகன்னு சொல்லி இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை மனதார சொல்லி வழிபட்டுட்டு வாங்க. கட்டாயம் வாழ்க்கையில் இருக்கிற பஞ்சங்கள் அனைத்தும் நீங்கி யோகம் உண்டாகும். ஒரு சக்தி வாய்ந்த நவராத்திரி காலத்துல வந்துக்கிற ஒரு வழிபாடு. அதனால தவறாம இந்த விளக்கை ஏற்றி அம்மாவுடைய அருளையே பெறுங்க. இந்த வழிபாடு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.